உச்ச நீதிமன்றத்தையே மிரட்டும் விதமாக மோடி அரசாங்கத்தின் ரெப்ரசன்டேட்டிவ் கடுமையான விமர்சனத்தை வைத்திருக்கிறார். மிக முக்கிய 5 நீதிபதிகள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன? மிக முக்கிய இந்தியாவுடைய மிக முக்கிய 5 நீதிபதிகளுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி மோடி அரசாங்கத்தின் ரெப்ரசன்டேட்டிவ் செய்திருக்கக்கூடிய விஷயம் என்ன? எந்த வழக்கு எந்த பெஞ்ச்ல இந்த மாதிரியான கடுமையான விவாதம் நடந்திருக்கு, அது குறித்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது. அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மை உறக்க சொல்வோம். அரசியல் பார்க்கக்கூடிய ஆர்வலர்களா இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருங்க. உங்களுடைய கருத்துக்கள் எங்களுடைய ஆதரவுகள். அதாவது உச்ச நீதிமன்றத்தையே மிரட்டும் விதமாக உச்ச நீதிமன்றத்துடைய 5 முக்கிய நீதிபதிகளுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி மோடி அரசாங்கத்தின் ரெப்ரசன்டேட்டிவாக வந்த இந்த வழக்குல வந்திருந்த துஷார் மேத்தா அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை அவங்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் பேசியிருக்கிறார். முதல்ல இது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இந்தியாவுடைய ஜனாதிபதிகளுக்கும் ஆளுநர்களுக்கும் கால நிர்ணயம் செய்ததுதான். இப்போ நம்ம ஒரு சட்டம் இயற்றத்துக்கு ஒரு மசோதா கொண்டு போய் கொடுக்குறோம், அவங்க அப்படியே கிடப்பிலே போட்டு வச்சிடுறாங்க, இல்லைன்னா அது சார்ந்து எந்த பதிலுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தாங்க. அதுக்கு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு, 3 மாசத்துக்குள்ள இந்த மசோதா என்ன விவரம் அப்படிங்கிறத கையெழுத்து போட்டு கொடுக்கணும், இல்லையா அதுல ஏதோ ப்ராப்ளம் இருந்தா ஸ்டேட்டுக்கோ சென்ட்ரலுக்கோ தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இத மோடி அவர்களுடைய அரசாங்கம் நேரடியாக கேள்வி கேட்க முடியாம பிரசிடென்டோட ரெஃபரன்ஸ் வைத்து 14 கேள்விகள் உச்ச நீதிமன்றத்துக்கு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆனா இதுக்கு பதில் உச்ச நீதிமன்றம் அளிக்கலாம், அளிக்காமலும் போகலாம். ஆனா உச்ச நீதிமன்றம் பதில் அளிக்கிறதுக்கு முன்னாடி வந்திருக்கிறாங்க. அப்படி பதில் அளிக்க வரும்பொழுதுதான் இந்தியாவுடைய மிக முக்கிய 5 நீதிபதிகள், அதாவது br Gavai, Suryakant, Narasimha, Vikramnath, அதுக்கப்புறம் சந்திரகர், இந்த 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு நடந்திருக்கு. இதுல வந்து மோடி அவர்களுடைய மோடி அரசாங்கத்தின் ரெப்ரசன்டேட்டிவா சோலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் வந்து இந்த வழக்குல கடுமையான விமர்சனம் வைக்கிற மாதிரி, அவங்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி பல கேள்விகள் கேட்டிருக்கிறாங்க. என்ன கேள்வி கேட்டாங்க, அதுக்கு br Gavai கடுப்பாயி அவரு விவாதத்தை தொடங்கிட்டார். இந்த விவாதத்துக்கு முக்கியமான காரணமே துஷார் மேத்தா அவர்கள் தான். அதாவது என்ன சொல்றாரு துஷார் மேத்தா அவர்கள், ப்ராப்ளம் சால்வர் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றம் மட்டும் கிடையாது, பல வழிகள்ல ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பல விஷயங்கள் சொன்னாரு. ஆனா br Gavai அவர்கள் கடுப்பாயி இந்தியாவுடைய அரசியலமைப்பு கவர்னருக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கு, அந்த அதிகாரத்தை எதுவுமே பயன்படுத்தாம வரக்கூடிய மசோதாக்கள்லாம் அப்படியே கிடப்புல போட்டு வச்சிடுறது, இல்லைன்னா பிளாக் பண்ணி வச்சிடுறது. அப்ப உச்ச நீதிமன்றம் என்ன பவர்லெஸ்ஸா, நாங்க எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி br gavai அவர்கள் வெளிப்படையா துஷார் மேத்தாவை பார்த்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு துஷார் மேத்தா தரப்புல இருந்து எந்த பதிலுமே சொல்லல. ஆனா பல கேள்விகளை துஷார் மேத்தா உச்ச நீதிமன்றத்துக்கு அறிவுரை வைக்கிற மாதிரி, இந்தியாவோட 5 முக்கிய நீதிபதிகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அறிவுரை வைக்கிற மாதிரி ப்ராப்ளம் சால்வர் அப்படிங்கிறது உச்ச நீதிமன்றம் மட்டும் கிடையாது, பல வழிகள் இருக்கு, ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம எப்படி நீங்க வந்து டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணலாம் ஜனாதிபதிக்கும் ஆளுநருக்கும், அதாவது சிவில் சர்வன்ட்ஸான IAS IPS இவங்களுக்கெல்லாம் வந்து டைம் லிமிட்ஸ் நீங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். ஆனா கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டிஸ்க்கு நீங்க டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான கேள்வியும் விவாதத்தையும் துஷார் மேத்தா வைத்தார். ஆனா இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டப்படி அம்பேத்கர் அவர்கள் எழுதியிருக்கிறது என்ன, ஃபர்ஸ்ட் அவர் எழுதியிருந்தாரு 48 நாளுக்குள்ள இந்த மசோதாவை கையெழுத்து போடணும், அப்படி இல்லையா இந்த மசோதா செல்லாது செல்லும் அப்படிங்கிற மாதிரியான விவரங்கள்லாம் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது வேணான்னு சொல்லிட்டு தான் as soon as possible அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருந்தாரு. as soon as possibleனா கூடிய விரைவில் அந்த மசோதா சார்ந்து நடவடிக்கை எடுக்கப்படுறது தான். ஆனா அவங்க எதுவுமே பண்ணாம கிட்டத்தட்ட 5 வருஷம் அப்படியே கிடப்புல போட்டு வைக்கிறது இல்லையா, அனுப்புனா திருப்பி அனுப்பிடுறது, அப்படி இல்லையா அதை பத்தின எந்த விவரமுமே தெரிய வைக்காம இருக்கிறதுனாலதான் தமிழ்நாடு அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வாங்கினதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இப்ப இவங்க கேட்டாங்கல்ல, திரௌபதி முர்மு அவர்கள் கேட்ட கேள்வி 14 கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு உச்ச நீதிமன்றம் முன் வந்து பதில் சொல்ல வராங்க. ஆனா மோடி அரசாங்கத்தின் ரெப்ரசன்டேட்டிவ் இந்த மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருக்கிறாரு. இது எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. இன்னொரு விஷயத்த சொல்றாரு, ஒரு மாநிலத்தோடைய ஆளுநர் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் அவங்க தான் போய் மசோதாவை சமர்ப்பிக்கிறாங்க. அந்த மசோதாவை கையெழுத்து போடாத இருக்கிறதுக்கு ஒண்ணு டெமோக்ராட்டிக் ரீசன்ஸ் இருக்கு, இல்லை பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்கு. அதை வந்து அந்த மாநில முதலமைச்சர் தான் அவர்கிட்ட பேசி தீர்க்கணும். பொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருந்தா அவங்க பேசி தீர்த்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டவர், எல்லா மக்களும் அவங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் முதல்வர். ஆனா ஆளுநர் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்தால அப்பாயின்மெண்ட் பண்ணப்பட்ட ஒரு நபர். அப்ப மக்களுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு நபர்கிட்ட போய் எப்படி பேசி உக்காந்து பதில் சொல்லுவாங்கங்கிறது தெரியல. இது எந்த விதத்துல நியாயம்னே தெரியல. ஒரு இந்தியாவுடைய சொலிசிட்டர் ஜெனரல் இது எப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி விமர்சனங்கள் இப்ப பல வந்துட்டு இருக்கிறது. ஆனா இது வந்து ஏற்கத்தக்கக்கூடிய விஷயம் இல்லை அப்படிங்கிறது தான் உச்ச நீதிமன்றத்துடைய பதிலாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாம துஷார் மேத்தா இன்னும் ஒரு சில விஷயங்கள் தான் கேட்கிறாரு. அதாவது இந்தியாவுல பல ஸ்டேட்ஸ் இருக்கு, அதுல 1 2 3 ஸ்டேட்ஸ் தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு. அதே தான் எதிர்கட்சிகளும் சமூக ஆர்வலரும் கேட்குறாங்க. இந்தியாவுல பல ஆளுநர்கள் இருக்கிறாங்க, ஆனா 1, 2, 3 மாநிலத்துல மட்டும் ஆளுநர்கள் இப்படி பிரச்சனை பண்றாங்க, முதலமைச்சர்களுக்கெல்லாம் குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க. அதுவும் முக்கியமா தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் இங்கெல்லாம் பாஜக கூட்டணியில இல்லாதவங்க தான் அங்க ஆட்சியில் இருக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்துல இந்த எங்கெங்கெல்லாம் பாஜக ஆளுதோ அங்கங்கெல்லாம் ஆளுநரும் முதலமைச்சரும் ஒன்று போய் சட்டங்கள், மசோதாக்கள், திருத்தங்கள்ல கையெழுத்து போட்டுக்கிறாங்க. ஆனா பாஜக ஆளாத மாநிலங்கள்ல புது புது சட்டங்கள் கொண்டு வராங்க. அந்த மசோதாக்களுக்கு தான் கையெழுத்து போடாத விஷயம் இப்போ பிரச்சனையா போயிட்டு இருக்குது. இப்ப இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது சூரியகாந்த் அவர்களும் உள் நுழைஞ்சு கேட்கிறாரு, அது என்ன, எல்லா மாநிலத்திலையும் இந்தியாவுல ஆட்சியில் இருக்கக்கூடிய அவங்களோட கட்சி சார்ந்த ஆளுநர்கள் தானே போறாங்க, அது எப்படி ஒவ்வொரு மாநிலத்துல மட்டும் அந்த ஆளுநர்கள் வெவ்வேறு மாதிரி செயல்படுறாங்க? மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஆளுநர் வந்து கரெக்டாக கையெழுத்து போட்டு கொடுத்துட்றாங்க, ஒரு சில மாநிலங்களை மட்டும் ஆளுநர்கள் கையெழுத்து போடாம இருக்கிறாங்க, அது எப்படி அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிறாங்க. இதுக்கும் அவர்கிட்ட எந்த பதிலும் கிடையாது. ஆக இதனாலதான் கடுப்பாயிட்டாங்க அங்க இருக்கக்கூடிய நீதிபதிகளாகட்டும், br gavai அவர்களும் கடுப்பாயிட்டாரு. ஒரு மோடி அரசாங்கத்தின் ரெப்ரசன்டேட்டிவா வந்து நிச்சயமா அந்த 14 கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லவே தேவையில்லை. ஆனா உச்ச நீதிமன்றம் வந்து பதில் சொல்ல முன் வந்திருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் இந்த ரெப்ரசன்டேட்டிவாக வந்து துஷார் மேத்தா அவர்கள் அவங்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி மூத்த நீதிபதிகள் அவங்களுக்கு தெரியாத எது சட்டம் எது இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டம்னு அவங்க கிட்ட போய் நீங்க வந்து இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணலாம், டைம் லிமிட்டே வைக்கக்கூடாது, அது எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா எதிர்கட்சிகள் எல்லாருமே இந்த டைம் கால வரையறை நிர்ணயம் செய்ததுல எல்லாருமே ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பாஜக மட்டும்தான் காலத்தை நிர்ணயம் பண்ணாங்களே 3 மாசத்துக்குள்ள சைன் போட்டு கொடுக்கணும்னு, இதுக்கு அவங்க மட்டும் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அப்ப பெரும்பான்மை வாக்கா எப்படி இருக்கிறதுன்னு பார்த்தோம்னா ஆதரவா தான் இருக்கு, இவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து பாதகமா இருக்கு. அப்ப யாருக்கிட்ட பிரச்சனை? அவங்க கிட்ட தானே பிரச்சனை. அப்ப அவங்க தான் திருத்திக் கொள்ளணுமே தவிர உச்ச நீதிமன்றத்தையும் மிரட்டுற விதமா நீங்க இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு எப்படி துஷார் மேத்தா அவர்கள் கேட்கலாம்? இதெல்லாம் எங்க கொண்டு போய் முடியுறதுன்னே தெரியல. ஆனா நீதிமன்றத்தை வந்து நீதிமன்றமும் அரசாங்கமும் ஒரே அமைப்பு ஒரே சிந்தனையோட தான் செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அப்படி செயல்பட முடியாது அப்படிங்கிறத br gavai அவர்களுடைய உண்மைத்தன்மை. ஏன்னா இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அம்பேத்கர் வழியில வந்த அவரு இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதுதான் அவர் செய்வார். ஆஸ் சூன் ஆஸ் பாசிபிள், கூடிய விரைவில் அந்த சட்டங்களை கையெழுத்து போடணும், இதுதான் அம்பேத்கர் சொன்னது. ஆனா 3 மாசம் இவங்க அதிகபட்சமா டைம் கொடுத்துருக்குறாங்க.
3 மாசத்துக்குள்ள எல்லாமே நம்ம இது பண்ணிடலாம். இந்த சட்டம் வந்து நல்லதா, மக்கள் கொண்டு போய் சேர்த்தா நல்லதா இருக்குமா அப்படிங்கிறதுல அவங்க 3 மாசத்துக்குள்ளேயே பண்ணிடலாம். இந்த விவாதம் இப்போ கடுமையா மாறி அப்படியே மோதி கொள்ற மாதிரி போயிடுச்சு. மோடி அரசாங்கத்தோட ரெப்ரசன்டேட்டிவ் அவங்கள கேள்வி கேட்கவும், அவங்க வந்து நீங்க ஆளுநருக்கு வந்து இந்தியாவோட அரசியலமைப்பு சட்டம் ஆளுநருக்கு ஒரு பவரை கொடுத்துருக்கு, அவர் எதுவுமே செய்யாம உட்காந்துட்டு இருக்கலாமா, என்ன உச்ச நீதிமன்ற பவர்லெஸ்ஸா, நாங்க எந்த கேள்வியுமே கேட்க கூடாதா அப்படின்னு வெளிப்படையாவே துஷார் மேத்தா அவர்களை பார்த்து விமர்சனம் பண்ணிட்டாங்க. இப்படியான வாக்குவாதம் போயிருக்குது. ஆனா நிச்சயமாக இந்த கேள்விக்கு பதில் சொல்லவே தேவையில்ல. அவங்க சொல்ல முன் வந்ததே நம்ம பாராட்டக்கூடிய விஷயம். நீதிமன்றமும் அரசாங்கமும் ஒரே கருத்தோட ஒரே அமைப்பாக செயல்படணும்னு நினைக்கிறாங்க, அது முடியாது. மக்கள் வந்து விழிப்புணர்வும் எடுத்து எந்த பிரச்சனையா இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தை நாடுங்கள் அப்படிங்கிறதான் இப்ப எதிர்கட்சிகளுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், ஒரே மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. ஏன்னா உண்மையை மட்டும் பேசக்கூடியதா உச்ச நீதிமன்றம் தற்போது திகழ்ந்து வருதுன்னா இந்தியாவுடைய தலைமை நீதிபதி br gavai அவர்களால் தான். அதனால இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.